ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழரசி வீட்டுக்கு ஜெகதாம்பாள் வராங்க. அப்போ வந்து தமிழரசியோட தங்கச்சி வந்து ஜெகதாம்பாள் கிட்ட ரொம்பவே வந்து பாசத்தோடு அவங்க ஒட்டிக்கிட்டு தாங்க. இதை பார்த்துட்டு வந்து ஜெகதாம்பாளுக்கும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ தமிழரசி வந்து இசை இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது, எதுக்காக தமிழ் இந்த மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்கிற, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இசையை தன்னுடைய பக்கத்திலே வச்சுக்கிடவும் இசையும் அவங்ககிட்ட வந்து ரொம்பவே ஒட்டிக்கிட்டுதாங்க. இதை வந்து பார்த்தோம்னா தமிழரசியோட அம்மா ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்ததுமே இவங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அதாவது யார் எங்கே போய் சேரணுமோ கரெக்டாக கடவுள் வந்து அங்கங்கே தான் போய் சேரதுக்காக முடிச்சு போட்டு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினச்சிக்கிட்டு கண்கலங்கி அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஜெகதாம்பாள் வந்து கூடிய சீக்கிரத்துல நம்மளை தேடி வருவாங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய உள் மனசு வந்து நினச்சிக்கிட்டே இருந்தது. அது இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா வந்து தமிழரசி வந்து மேடம் நான் அம்மாவை போய் கூப்பிட்டுட்டு வரேன் அப்படிங்கும்போது, ஆமாம் நானும் வந்ததுலேருந்து பாரு, இசையை வந்து என்கிட்ட இருந்தனால நான் அதை மறந்துட்டேன், போய் அம்மாவை போய் கூப்பிட்டுட்டு வா அப்படிங்கும்போது அம்மா எங்கே போயிட்டாங்க அப்படிங்கவும் அம்மா அங்கே தான் இருப்பாங்க, கிச்சனில் தான் நிற்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிச்சனுக்குள்ளே வந்து தமிழரசி வரும்போது, ஐயோ இப்போ நம்மளை மட்டும் ஜெகதாம்பாள் பார்த்துட்டேக்கே அவ்வளோதான், நம்ம நினச்சது எல்லாமே நடக்காமல் போயிடும், நம்மளை பார்த்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா கிச்சன்ல இருந்து அவங்க பின்பக்க வாசலோட அவங்க வெளியே ஓடி வந்துருந்தாங்க. ஓடி வந்ததுமே தமிழரசி நம்மளை பாத்திரக்கூடாது, அதாவது தமிழரசி வந்து ஜெகதாம்பாள் கிட்ட நம்மளை அறிமுகப்படுத்தி வச்சிடக்கூடாது, நம்மளை பார்த்துட்டேக்கி நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டுதாங்க. அப்போ தமிழரசி வந்து தன்னுடைய அம்மாவை எல்லா பக்கம் தேடுறாங்க. உடனே தமிழரசி வந்து தன்னுடைய தங்கச்சி கிட்ட கேட்குறாங்க, அம்மா அம்மாவை காணல எங்க போயிட்டாங்க அப்படிங்கவும், தெரியலையக்கா அம்மா அங்கே தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து ஜெகதாம்பாள் சொல்றாங்க, சரி பரவாயில்ல தமிழ் அப்படிங்கவோ, இல்லை அம்மா வெளியே எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க, ஒரு வேளை பக்கத்துல கடைக்கு எங்கேயாவது போயிருப்பாங்க, நான் வேணா பார்த்துட்டு வரேன் அப்படிங்கும்போது, இல்லை தமிழ் அம்மாவை நான் இன்னொரு நாள் பார்த்துக்கிட்டு தான், நம்மளுக்கு முக்கியமான வேலை இருக்குல்ல அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தமிழரசி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜெகதாம்பாள் வந்து அவங்க கிளம்புறாங்க. ஆனா வந்து இசை வந்து அவங்கள விடவே மாட்டேங்கிறாங்க. அவங்க கையை பிடிச்சிக்கிட்டே அவங்க போகவும் அப்போ ஜெகதாம்பாள் வந்து சொல்றாங்க, எனக்கு என்னன்னே தெரியல தமிழ், இவளை விட்டுட்டு எனக்கு போறதுக்கு மனசே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே தமிழரசியும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒளிஞ்சு நின்று தமிழோட அம்மா வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்துட்டு அவங்க கண் கலங்குறாங்க. அதாவது நீங்க என்ன பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்க வரவே மாட்டீங்க, அது நடந்துடக்கூடாது, நீங்க எல்லாரும் எங்க போய் சேரணுமோ அங்க போய் சீக்கிரமா வந்து உங்க இடத்துல போய் நீங்க வந்து நான் ஒப்படைக்கணும், அதுதான் என்னுடைய வேலை அப்படிங்கிறாங்க. ஆனா அவங்க மனசுல என்னது உள்நோக்கத்தோட வச்சுட்டு இருந்து சொல்றாங்கன்னு தெரியல. நம்மளுக்கு போக போக தான் அந்த கதையை வந்து கொண்டுட்டு வருவாங்க போலுக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஜெகதம்பாள் வந்து அங்க இருந்து கிளம்பவும் அப்போ வந்து இசை விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ஜெகதம்பாள் வந்து சொல்றாங்க, இசை நான் கண்டிப்பா உன்னை தேடி வருவோமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்க இருந்து அவங்க கிளம்பி போறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து தமிழரசி வீட்டுக்குள்ள வரவும் அப்ப அவங்க அம்மா வந்துருந்தாங்க. அம்மா நீங்க எங்கம்மா போயிட்டீங்க, உங்களை இவ்வளவு நேரம் நான் தேடிட்டு இருந்தேன், நீங்க எங்க போயிட்டீங்க அப்படிங்கவும் அப்போ வந்து அவங்களே ஏதோ சொல்லி சமாளிச்சிருந்தாங்க. இல்லம்மா என்னுடைய வந்து முதலாளி அம்மா வந்தாங்க, அதான் உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க, அறிமுகப்படுத்துறதுக்காக உங்களை அழைச்சேன், ஆனா நீங்க எங்க போயிட்டீங்க, உங்களை எல்லா பக்கம் தேடணுமா அப்படிங்கும்போது, அப்படியாம்மா கொஞ்சம் சாதனம் இல்லை, அதான் கடைக்கு போய் வாங்கிட்டு வர்றதுக்காக போனேன் அப்படின்னு சொல்லவும் அவங்க கிளம்பிட்டாங்களாமா அப்படின்னு அவங்களும் தெரியாத மாதிரிக்கு கேட்கவும், ஆமாம்மா இப்பதான் கிளம்பி போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
என்னன்னு தெரியலம்மா, நம்ம இசை வந்து மேடத்துக்கிட்ட ரொம்பவே ஒட்டிக்கிட்டாமா, அவங்களுக்கும் இசையை ரொம்பவே பிடிச்சி போச்சுது. என்னன்னு தெரியல, ரெண்டு பேருமே ரொம்ப நாள் பழகுன மாதிரி தான் வந்து இருந்துக்கிட்டாங்க. அதே மாதிரிக்கு தாம்மா எனக்கும் அவங்கள வந்து நான் ஒரு இட்லிக்கார அம்மாவாக தான் பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது எனக்கு அவங்கள வந்து ரொம்ப நாள் பழகுன மாதிரிக்கு எனக்கு ஒரு உள்ளுணர்வு ஏற்பட்டுச்சுமா, எதனாலன்னு அது தெரியல அப்படிங்கும்போது உடனே வந்து தமிழரசியோட அம்மா நினைக்கிறாங்க, அது எப்படி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. எங்கே பார்த்தோம்னா சிபியை தான் காட்டுறாங்க. சிபி வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சிபியோட ஃப்ரெண்ட்ஸுகள் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து டேய் எனக்கு கொஞ்சம் பணம் வேணும்டா அப்படிங்கும்போது நானே பாக்கெட்டில் பத்து பைசா கூட இல்லாமல் இருந்துட்டு இருக்கிறேன், நீ ஏன் கிட்ட பணம் கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கவும் சிபி உன்னோட நிலமை இந்த மாதிரிக்கு ஆகும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கவே இல்லையே, உன்னோட நிலைமை இப்படி ஆகி போச்சுதே, உன்னுடைய ஜானு இந்த மாதிரிக்கு நிலைமை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ சிபி வந்து எரிச்சலோடு இருக்கிறாங்க. தன்னுடைய பாட்டியை நினைச்சு என்ன இருந்தாலும் சரிதான், ஜானு இந்த மாதிரிக்கு என்ன நடுத்தருவுக்கு கொண்டுட்டு வருவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் ஜானு பண்ணக்கூடிய அட்டகாசத்தோட அந்த தமிழரசி வந்து பண்ணக்கூடிய அட்டகாசம் இருக்கு பேரு, அது தாங்கவே முடியல. அவளுக்கு சீக்கிரமாவே வந்து ஒரு ஆட்டத்தை நான் காட்டணும் அப்படிங்கிறாங்க. என்ன சிபி நீ பண்ண போற அப்படிங்கவும் உடனே வந்து சிபி வந்து ஏதாவது அவளை பண்ணணும், ஆனா என்ன பண்ணணும்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிபி வந்து ரொம்பவே பதட்டத்தோடையும் எரிச்சலோடயும் இருந்துட்டு இருக்கும்போது உடனே சிபிக்கு ஒரு ஐடியா வருது. உடனே எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. என்ன சிபி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்க கேர்ள் ஃப்ரெண்டும் உங்க கூட உள்ள ஃப்ரெண்டும் கேட்டுட்டு இருக்கும்போது உடனே சிபி சொல்றாங்க, நான் தமிழரசியை நான் லவ் பண்ண போறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சிபி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ சிபியோட ஃப்ரெண்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சிபி உனக்கு என்ன ஆச்சுது, தமிழரசியை இந்த வீட்டை விட்டே விரட்டி விடுவோன்னு சொல்லி பார்த்தாக்கி தமிழரசி லவ் பண்ண போறே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கவும் அப்போ வந்து ஜெகதாம்பாள் அந்த வழியோட வராங்க. அப்போ சிபி வந்து இப்படி தமிழரசின்னு சொல்லி பேசுறதை கேட்டதுமே என்னது தமிழரசின்னு சொல்லி அவன் பேசிட்டு இருக்கிறான், அடுத்தது என்ன பண்ண போறான் தெரியலையே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து சிபி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா இந்த சொத்து எல்லாமே வந்து என் கைக்கு வரணும்னா நான் வந்து தமிழரசி வந்து சண்டை போட்டுட்டே இருந்தா அது நடக்காது, அதனால தமிழரசி நான் லவ் பண்ற மாதிரிக்கு நடிக்க போறேன் அப்படிங்கிறாங்க. இது ஜெகதம்பாள் கேட்டுட்டு இருக்கவும் கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சிபி வந்து அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து கேட்குறாங்க, என்ன சிபி அப்ப என்ன கழட்டி விட போறேன்னு சொல்லும் போது என்ன நீ இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, நான் லவ் பண்ற மாதிரிக்கு நடிக்க தானே போறேன்னு சொன்னேன், நான் உண்மையிலே லவ் பண்றேன்னா சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் நீ இப்ப என்னதான் சொல்ல வர எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கும் போது ஆமா நான் தமிழரசியை லவ் பண்ற மாதிரிக்கு நடிக்க ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பா வந்து தமிழரசிக்கும் என் பாட்டி ஜானுக்கும் வந்து என் மேல ஒரு நம்பிக்கை வரும், அந்த நம்பிக்கை வச்சு அடுத்ததான் வந்து வாரிசு நான் தான் அப்படிங்கிறத நான் நைஸா நான் எழுதி வாங்கிருவேன், அதுதான் என்னுடைய திட்டம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே சிபியோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து பயப்படுறாங்க. இங்க பாரு நீ என்ன கழட்டி விட்டுற மாட்டேல அப்படிங்கும்போது என்ன சொல்லிட்டு இருக்கிற, இப்போ நம்ம பாக்கெட்ல பத்து ரூபா கூட இல்லாம இருந்துட்டு இருக்கிறோம், ஆனா அதெல்லாம் வந்து என் கைக்கு திரும்ப வரணும், அதுக்காக தான் நான் நடிக்க போறேன், நீ இதெல்லாம் நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத, என்னைக்கு இருந்தாலும் சரிதான், நீ தான் என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவங்களும் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜெகதம்பாள் வந்து உங்க ரூமுக்கு வராங்க. வந்ததுமே அவங்க யோசனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
இந்த சொத்தை அடையிறதுக்காக நீ வந்து தமிழரசை லவ் பண்ணுற மாதிரிக்கு நடிக்க போறியா, உன்னுடைய நடிப்பே நான் உண்மையாக்கி காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜெகதாம்பாள் அடுத்த ஒரு திட்டத்தை போடுறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.